அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இனிகா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் உங்களிடம் தேசபக்தி பாடல் கூற வந்துள்ளேன். குழந்தைகளே குழந்தைகளே கொடி வணக்கம் சொல்லுங்கள். கொடி காத்த குமரன் புகழை பாடி பாடி செல்லுங்கள். செக்கிழுத்த சிதம்பரனார் அவரை போற்றி பாடுங்கள். வீரபாண்டிய கட்ட பொம்மன் துணிவை நெஞ்சில் கொள்ளுங்கள். சுதந்திரத்தை வாங்கி தந்த தியாகிகளை போற்றிடுவோம். மூவர்ண கொடியை ஏற்றி முதல் வணக்கம் சொல்லிடுவோம். குழந்தைகளே குழந்தைகளே கொடி வணக்கம் சொல்லுங்கள். கொடி காத்த குமரன் புகழை பாடி பாடி செல்லுங்கள். வண்ணங்கள் காட்டுது நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி. என்னென்ன காட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. தீரத்தை காட்டுது சிவப்பு நிறம், தியாகத்தை காட்டுது சிவப்பு நிறம். வீரத்தை காட்டுது சிவப்பு நிறம், வெற்றியை காட்டுது சிவப்பு நிறம். ஒளியினை காட்டுது வெள்ளை நிறம், உண்மையை காட்டுது வெள்ளை நிறம். தெளிவினை காட்டுது வெள்ளை நிறம், சிறப்பையும் காட்டுது வெள்ளை நிறம். வளமையை காட்டுது பச்சை நிறம், வறுமையை காட்டு போட்டுது பச்சை நிறம். புலமையை காட்டுது பச்சை நிறம், குறைவெல்லாம் ஓட்டுது பச்சை நிறம். நன்றி, வணக்கம்.